வணக்கம் மக்களை, நான் விஜித்ரன். இப்போ நான் எங்க நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா சாவகச்சேரி நகரத்தில் நிற்கிறேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில நாட்களாக வந்து தொடர்ந்து மழை. சாவகச்சேரியில வந்து வியாபாரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி மரக்கறி சந்தையை தான் எல்லாருமே பேசுவாங்க. மரக்கறி சாவகச்சேரின்னு சொன்னா மரக்கறி சந்தைன்னு தான் சொல்லுவாங்க. ஏகப்பட்ட மரக்கறிகள், அது மட்டும் இல்லாமல் என்ன மரக்கறி வேணாலும் கொள்வனம் செய்யக்கூடிய இடம் வந்து சாவகச்சேரி. நிச்சயமாக மழைக்கு பிறகு வந்து சாவகச்சேரியில வந்து வியாபாரங்கள் மந்தத்தில் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் மிக நஷ்டத்தில் இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கு. பொதுமக்களுக்கும் போதிய அளவு வருமானங்கள் இல்லாத காரணத்தால வந்து சாவகச்சேரி பொருளாதார நிலை வந்து மிகவும் ஒரு மந்தமான சூழ்நிலை தான் காணப்படுது. நிச்சயமாக தற்போது அதாவது மழைக்கு பிறகு ஒரு சில நாட்கள் தொடர் மழைக்கு பிறகு வந்து சாவகச்சேரியின் சந்தை நிலவரம், அதாவது மரக்கறி விலைகள் எவ்வாறு உயர்ந்திருக்கு, சந்தை நிலவரம், வியாபாரிகள் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்காங்க, வியாபாரிகளுக்கு இப்ப இந்த மழைக்கு பிறகு லாபமா நட்டமா, அது சம்பந்தமாக என்ன சொல்றது, நுகர்வோர் எப்படி வருகை அதிக வருகை இருக்கா இல்லையான்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த இந்த வீடியோவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம்.
எத்தனை ஆண்டுகளாக நீங்க இந்த சந்தையில வியாபாரம் செய்றீங்க?
நான் இப்போ சாவகச்சேரியில் ஒரு இந்த வருஷத்தோட இருபத்தஞ்சாவது வருஷம் சாவகச்சேரியில் கால் எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து வியாபாரம் செய்றீங்க. அப்ப நீங்க ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து இப்ப மட்டும் எங்க சாவகச்சேரி நகர பகுதி எப்படி அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு, என்ன மாதிரி?
வியாபாரம். அதாவது இரண்டாயிரம் ஆண்டு, அதாவது தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு பிறகு சாவகச்சேரி உண்மையிலேயே ஒரு நவீனம் அடைந்துள்ளது. என்றாலும் தற்போதைய சூழ்நிலையில் இங்கே வியாபாரம் இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு வியாபாரங்கள் மிகவும் சரிந்துள்ளது.
இப்ப இந்த மரக்கறியில் விற்கக்கூடிய மாதிரி இருக்குதோ, லாபகரமா இருக்குதோ?
தொழில் செய்ய இயலாத நிலைமையில் இருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வந்து இங்கே சாவகச்சேரியிலேயே நாங்கள் வளர்ந்து இதுக்குள்ளேயே தொழில் செஞ்சு கொண்டிருந்தோம். இப்பொழுது வியாபாரம் செய்ய இயலாத நிலைமையில் உள்ளோம்.
என்ன காரணம்?
மக்கள் வரவு குறைந்துள்ளது.
ஏன் மக்கள் இப்ப இப்ப இந்த விரத கால பகுதிகள் மரக்கறிகள் கொஞ்சம் விலையா இருக்கும். அப்படி இருந்த போதும் மரக்கறிகள் விலை குறைஞ்சிருக்கும்.
மரக்கறிகள் இப்போ இந்த காலப்பகுதியில் மிகவும் மலிவான விலையில் சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றது. ஆனால் மக்கள் வரவு மிகவும் குறைவாக உள்ளது. இந்த சீசனில் கூட எங்கள்ட வெங்காயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு ரூபா அறுநூறுவா விற்க வேண்டிய வெங்காயம் தற்போது இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா அந்த அந்த நிலையில் உள்ளது. ஏனென்றால் இப்போ முதல் வந்து கொழும்பு கூட ஏற்றுமதி செஞ்சது. இப்போ அங்கே தற்போது அங்கே ஏற்றுமதி செய்யலாததால இங்கே வெங்காய வெங்காய வியாபாரம் கூட செய்யலாத நிலைமையில் உள்ளோம்.
ஆனா மழை காலத்துல வெங்காயம் எல்லாம் அந்த அதாவது வெங்காய பயிற்சி செய்ய முடியாது. வெங்காயம் எல்லாம் எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய் எல்லாம் போகும்.
ஓ
அப்படி இருக்கே இப்போ இருநூறு ரூபா வில் விற்பனை ஆகுது.
அது பயங்கர வீழ்ச்சி அடைஞ்சுள்ளதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா சரிவை சந்திச்சுள்ளது. தென்மராட்சி மிகவும் ஒரு சரிவை சந்தித்துள்ளது வியாபாரம். ஏனென்றால் கொரோனா காலத்துக்கு பகுதியில் பிறகு வியாபாரங்கள் எல்லாம் போகிற போகிற ச சந்திகளில் இருந்து வியாபாரம் நடக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் கைதடியில் மார்க்கெட் இல்லை. இப்போ கைதடி சந்தையில் வந்து சகல ம மரக்கறிகள் அங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் அதே நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள பைரோல் சந்தையில் கடை இருக்குது, மரக்கறி கடை. அப்படி ஒவ்வொரு கரையோரங்களில் மரக்கறி கடைகள் இருக்கிறதால சாவகச்சேரியில் இப்போ வியாபாரங்கள் எதுவும் செய்யலாத ஒரு நிலைமை.
இங்க எத்தனை மரக்கறி வியாபாரிகள் இருக்கணும்?
கிட்டத்தட்ட மரக்கறி வியாபாரம் ஒரு எல்லாம் ஒரு நூறு பேருக்கிட்டே இருப்பாங்க.
எத்தனை ஆண்டுகளாக வியாபாரம் செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறோம்? அதிக
இப்போ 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 வந்தால் இப்போ ஒரு பழைய ஆட்கள்னு குறிப்பிட்டால் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிறாங்க. மித்த எல்லாம் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்தாங்களான்னு இருக்கிறேன்.
எத்தனை ஆண்டுகளாக தொழில் செய்து கொண்டிருக்கிறோம்? நமக்கு பதினைஞ்சு பேரும்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் காலமாகவும் வியாபாரம் செய்தாங்களும் இருக்கிறேன்.
அவையில் இந்த சந்தையில எல்லாம் கட்டி கொடுத்தது அவருக்கு சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷம்தான் வியாபாரம், சந்தோஷம்தான். தற்போது வியாபாரங்கள் செய்யலாத நிலைமையில் சாவகச்சேரி இனி வரும் காலங்களிலே சாவகச்சேரி மார்க்கெட்டில் கூட வியாபாரம் செய்யலாத அளவில் நிலைமை வரக்கூடிய ஒரு இது இருக்கும். அப்படியான ஒரு மோசமான நிலைமை போக்கு ஒன்று வருது. குவண்ணையை பொறுத்தவரையில் நிறைய திறம் சாவகச்சேரியில் வந்து நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொல்லுவார். மற்றது எல்லாத்தையும் விசாரித்து கொண்டு போவார். என்ன செய்கிறீங்களா, எப்படி செய்கிறீங்களான்னு கூட விசாரித்து கொண்டு போவார். சில சில மாற்றங்களும் செய்து கொண்டு வருகிறோம். பாப்பம் என்ன என்ன நிலைமை போகுதுண்டு.
உங்களை ஏற்கனவே உங்களோட வீடியோ ஒன்று பார்த்து நாங்கள் மேலே இப்படி சீரற்ற கதை நிலையில இருக்கு கூரைன்னு சொல்லி அது சம்பந்தமாக நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கா?
ம் ஒரு பதினஞ்சு நாளை முதல் வந்து பார்த்து கொண்டு போனவ
என்ன சொன்னது
தாங்கள் செய்கிறோமாண்டு. மழை காரணம் ஒரு நகரசபையும் வந்து பார்த்தது மழை காரணமாக இப்போ செய்ய முடியாண்டு சொன்னவ.
நகரசபையார்?
ஆனபடியாக வேகமாக செய்திடணும்னா மழை காலங்களில் தண்ணி உள்ள ஒரு ஏழு எட்டு கடைகள் மழை காலத்தை மூட வேண்டியிருக்கின்றது. ஏன்னா மழை நேரம் தொழில் செய்யலாது. அவர்கள் வந்து கீரை கடையெல்லாம் தலைக்கு சொப்பினோல் இரவாய்க்கள் போட்டு தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியே திரும்ப கடும் மழை என்ன செய்யலாது. இரவு கா பின்னேரம் மழை இரவு விட்டால் தண்ணி எப்படியும் அரியடி தண்ணி அளவில் நிற்கிது பட்டுற வழி. வேகமாக செய்திட வேணும். மற்ற நகரசபை வந்து கூடுதலாக சில வேலை திட்டங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் முதல் இதாக இந்த எங்களோட சந்தையை முன் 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 முற்படுத்தி செய்ய வேணும். செய்தால் நல்ல இந்த மக்கள் வியாபாரிகள் கொஞ்சம் இதை இதை பார்த்து கொண்டிருக்க செய்யலை செய்யலைன்னு. மற்ற நகரசபை மைதானம் இப்போ வீட்டெல்லாம் திறந்துட்டா அது நடந்து கொண்டு விளையாட்டுகள் இப்போ மழையால் நிப்பாட்டி இருக்கு. அதுக்கு எங்களோட பாராட்டுகள் நகரசபைக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனபடி எங்களுக்கு இந்த சந்தை ஒரு பூகமாக செய்திட வேணும். ஏன்னா இந்த சந்தை இது ரெண்டு வருஷமாக அந்த தகரம் கலண்டு இருக்கின்றது. எல்லாரும் வந்து பார்க்கிறேன் போனேன் செய்ய செய்ய மாட்டேன். ஆனால் செய்ய என்ன செய்யவில்லை. உடனடியாக வேகமாக எங்களை செய்து இந்த வியாபாரிகள் இந்த நன்மை கருதி செய்திட வேணும்.
மரக்கறி மலிஞ்சிருக்கும்.
மரக்கறி கொஞ்சம் இந்த மழை காலம் பின்னடிச்ச வழியாக கொஞ்சம் மலிவு. ஆனபடியாக இப்போ இந்த எங்களோட விரதம் கொண்டு கிடக்கிறபடியாக கொஞ்சம் உடனே வார கிழமையில கொஞ்சம் மலிவாக தான் இருக்கும்.
வியாபாரிகளுக்கு நட்டமா இது? இப்ப வியாபாரம்
வியாபாரிகள் தோட்ட அவைக்கெல்லாம் நட்டம், தோட்ட வியாபாரிகள் சரியான நட்டம்.
உற்பத்தியாளர்களுக்கு நட்டம். இப்ப நீங்க வேண்டி விற்கிற உங்களுக்கு எப்படி லாபங்கள்?
என்றால் எங்களுக்கு எங்களுக்கும் என்றால் இப்போ எங்களுக்கும் நட்டம் தான். மழை காலம் மரக்கறி அடிபடும், சேதாரங்கள் கூட. இங்கே வந்து உற்பத்தி இல்லை. இந்த மழை வந்து பின்னாடி வந்தபடியாக உற்பத்திகள் குறைவு. தென்னிலங்கையில இருந்தால் மரக்கறிகள் தமிழில் இருந்தால் மாறபடியாக ஐம்பதுல வந்தால் இருபது இருபத்தஞ்சு ரூபா கழிவாக தான் பெறுகிறது.
இப்ப மெயினா போடுற கத்திரிக்காய், இப்ப என்ன சொல்றது, தக்காளி எல்லாம் என்ன விலை போகுது?
தக்காளி இங்கே வந்து இப்போ எங்களோட ஊர்பழம் வந்து மழை பின்னடிச்சபடியாக நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபா, தமிழ்லேயே எண்பது ரூபா நூறுரூவா தான். இப்போ நாங்கள் அது நூற்றி ஐம்பது ரூபா.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் நூற்றி பத்து நூற்றி இருபது ரூபா, முருக்கங்காய் எண்பது ரூபா நூறுரூவா.
முருங்கங்காய் என்ன விலை போகுது?
போன வருஷம் இதே ஆண்டில் மரக்கறி வந்து கத்திரிக்காய் அஞ்சூறு அறுநூறுவா, பைத்தங்காய் அஞ்சூறு அறுநூறுவா விற்றது. ஆனால் இந்த முறை விற்கிற வியாபாரிகள் சரிய பின்னடைவு உண்டு. என்றால் மருந்துகள் சரிய சரியான விலை. ஆயிரம் ரூபா விற்ற ஒரு மருந்து பேக்கெட் இப்போ எண்ணாயிரம் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் விற்கிது. ஆனபடியாக வடபகுதி மக விவசாயிகள் சரி பாரிய நட்டம் உண்டு. அதபடியாக மழை பின்னடித்தபடியாக வியாபாரிகளுக்கு நட்டம், சந்தை உற்பத்தியாளர்களுக்கு பாரிய நட்டம்.
இந்த வெங்காயங்களை இந்த பெட்டி வழிய வைக்கப்பட்டது.
அது இப்போ எங்கட சந்தை வந்து நாலு நகரங்கள் உக்கல்லண்டபடியாக தண்ணி மழை காலம் முள்ளுக்கு நிற்கின்றது. அதனபடியாக நாங்கள் மழை பெய்யும் போது அரி அடி தண்ணி நிற்கிறபடியாக இந்த பொட்டிகளை வச்சு தான் எங்களோட தம்புல வார மரக்கறிகள் வெங்காயங்கள் எல்லாம் பொட்டியெல்லாம் வைக்கிறோம். அது வைக்காடி எல்லாம் பாதிக்கப்பட்டு நனைஞ்சு அப்படி பிரச்சனை இருக்குது. அப்போ நாங்கள் இந்த பொட்டிகள் வைக்கிறதால சில பிரச்சனைகள் அன்றைக்கு நகரசபைக்காரர் வந்து பொட்டிகளை தூக்க சொன்னது. அப்போ நாங்கள் அதை தெரியப்படுத்தினாங்க. இப்போ வந்து சந்தை மழையால் உள்ளுக்கு தண்ணி ஒழுக்குன்றபடியாக தான் நாங்கள் அதை வச்சுக்கிறோம். அப்போ அந்த ஒழுக்கு இல்லாட்டி எங்களை இந்த பொட்டிகள் தேவையில்லை. எங்களோட பொருள் வந்து எங்களோட பட்டுட காணும் படியாக பரவி வைக்க. இப்போ அந்த மழை தண்ணி உள்ளுக்கு நிற்கின்றபடியாக நாங்கள் தூக்கி பொட்டிகளை வச்சு தான் நாங்கள் வைக்கின்றோம். ஆனபடியாக அவர்கள் வந்து என்னோட போட்டுன்னு மற்ற இந்த த மழை பிரச்சனை இருக்கின்றது. மற்ற நகர சபையை குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. சில வேலை திட்டங்கள் செய்திருக்கணும். கன காலமாக பல பல ஆண்டுகளாக மைதானம் பாவிக்க முடியாத நிலையில் இருந்தபடியாக இப்போ செய்து கொடுத்துருக்கேன். அப்போ எமது இது தென்மராட்சி பிரதேச இளஞ்சோதிய பொடிகளுக்கு இப்போ விளையாடக்கூடிய இடமா இருக்கின்றது. ஆனபடியாக சில இப்போ காலங்கள் அந்த அது பாய்க்கு இது பாய்க்கிறன்றதெல்லாம் பொடிகள் அந்த விளையாட்டு திசைக்கு கொண்டு போகக்கூடிய இந்த பொதுவான மைதானம் இல்லை. ஆனால் இப்போ இந்த மைதானம் நீட்டாக நகரசபையால் செய்து கொடுத்துருக்கின்றது. அது பாராட்டுகளை நாங்கள் அதற்கு இது எங்களோட இதாக தெரிவிக்கின்றோம். மற்றது வெகு விரைவாக மக்கள் இந்த சந்தையை சீர்படுத்தி தர வேணும். மற்ற வேலை திட்டங்கள் நல்லா செய்திருக்கணும். இப்போ தேங்காய் கடை முன் வீதி த மழை காலம் தண்ணி போக்குவரத்து இப்போ குறுகிய காலத்துக்குள்ளே நீட்டாக செய்திருக்கணும். அப்போ அதில் தண்ணிகள் நிற்காது, தண்ணி படிந்து ஓடும். இதே அதே மாதிரி எங்களோட உள் சந்தையிடம் இருக்க கட்டமைப்புகளை செய்திருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு சொல்கிற அளவுக்கு வேறு ஒன்றும் இல்லை. வெகு விரைவாக செய்திட வேணும். செய்தால் நல்லா. எந்த நாங்கள் வார சாமானும் இன்றைய அதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும். பச்சை மிளகாயெல்லாம் மழை காலங்களில் வந்து அழுகி இன்றைய கை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது எல்லாம் இந்த வெங்காயங்கள் எல்லாம் அழுகிருந்தேன் அன்றைய மழை பட்டு. அப்போ நாங்கள் எடுக்க தொகையாக தான் எடுக்கிறது. பதினஞ்சு ரூபா மூட்டையாண்டு ஒரு நாள் அஞ்சு மூட்டை ஆறு மூட்டைன்னு கை பார்க்க ஐம்பது அறுபது கிலோ நூறு கிலோன்னு கழிஞ்சு கொண்டு இருக்கின்றது. இப்போ எங்களுக்கு முக்கிய காரணம் இந்த சந்தை வெகு வெகு விரைவாக நகரசபைக்கு முக்கிய இந்த நகரங்களை வெகு விரைவாக போட்டு வியாபாரிகளுக்கு ஒரு உதவி புரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வோம்.
இது எல்லாம் விரும்ப மாட்டேங்குது. ஓ, அதான் சொல்றேன். இது விரும்பி எல்லாரும் இது விரும்ப மாட்டேங்குது. இப்போ சுத்திகள் வரும்.
இப்போ தற்சமயம் வந்து இப்போ குறிப்பிட்ட காலத்தில் அவ்வளோத்துக்கு பெரிய முன்னேற்றத்தை காட்ட இல்லை. என்னன்னு இருக்குன்னா பொருளாதார நெருக்கடியால் ஜனத்தின் வரத்து குறைவு, வியாபாரம் குறைவு, எல்லா ரீதியாகவும் கொஞ்சம் குறைவு மந்தமான சூழ்நிலை தான் இப்போ.
ஆனால் நகரம் வந்து ஒரு பாரிய அபிவிருத்தி அடைந்த நகரமாக கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் நகர பகுதியெல்லாம் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது.
ஓ அது அதனால அதுல தான் பிரச்சனை. அதான் ஆ வளர்ச்சி
ஆஹ் அப்படிப்பட்ட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்வதற்கு முதல் எப்படி இருந்தது, இடம்பெயர்வுக்கு பிறகு எப்படி இருந்தது?
இடம்பெயர்வு இடம்பெயர்வுக்கு முன்னத்தை விட இடம்பெயர்ந்ததுக்கு பிறகு ஒரு தொண்ணூறு வீத வளர்ச்சி இருக்குதானே. ஓகே, பிரதேசம் பிரதேசம் ஆ இருந்தது.
ஆனால் அதிக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமா சாவகச்சேரியை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். பின்வாங்கி முன் வந்த ஒரு பிரதேசமா இருக்கக்கூடியது. அப்ப அப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு தொல்லையினாலேயும் உங்களுடைய பொருளாதாரம் முழுந்து கொண்டு போகுது. அதாவது குரங்கு தென்னைகள் பிடிக்க தென்னை வந்து ஒரு முக்கியமானதா இருக்கு.
அது இருக்கு இருக்கு இருக்கு. அது ஒரு பாரிய நெருக்கடி தான். அது ஒரு பாரிய நெருக்கடி தான்.
ஆஹ் அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த குரங்கு தொல்லையால?
அதை என்ன இந்த கட்டுப்படுத்துறதுக்கு என்ன அது முடிவு எங்களுக்கு சொல்ல தெரியல. நாங்கள் சும்மா ஒரு அபிப்பிராயம் வச்சதுனால அது என்ன மாதிரி அது நடைமுறைக்கு வரமாட்டோம் எங்களுக்கு சொல்ல தெரியல. நான் வந்து ஒரு கடற்கரை பகுதியை பிடிச்சி ஒரு கடற்கரை பகுதியை பிடிச்சி அந்த பக்கத்துல இருந்த இருக்கிற கிராம மக்கள் அப்படி இருக்கிறாங்க. ஒரு பக்கமாக எல்லா பகுதியும் மக்களும் சேர்ந்து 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 கரைச்சி ஒரு பெரிய காட்டம் விடலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அது நடைமுறைக்கு வருமானது எனக்கு என்ன சொல்ல தெரியும்.
ஆஹ் கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா சில சின்ன இப்பவும் வந்து கொஞ்சம்
இப்போ குரங்கு தொல்லையால ஒரு விதமான பொருளும் இங்கே வரத்தில்லையே. முருக்கங்காய் இல்லை, மாங்காய் இல்லை, அது கூடுதலான முக்கியமான பொருள் இல்லை. அதை பாதுகாக்கிறது ஆக்களும் இல்லை. அதனால அந்த தொழிலை அவங்க கைவிட்டுருக்கு.
இப்பவும் நீங்க பார்க்கக்கூடிய இருக்கும் வறுமை கோட்டத்தில் இருக்கிற குடும்பங்களையும் சில பேர் தேங்காயில விற்று தான் அவங்களோட குடும்பங்களை நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
இந்த குரங்கு தொல்லையால அப்படியேப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் இன்னும் பின்னடைஞ்சு கொண்டு போகக்கூடிய பார்க்கக்கூடியா இருக்கும்.
ஆ என்னடா ஆ இப்படி இருக்கு.
அப்ப தேங்காயில இப்போ விலைவாசிலாம் ஏறி கொண்டு போயிருக்கு. தேங்காய் நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் வந்துட்டு
ஆ இருநூறு இருநூற்றி முப்பது ரூபாயும் போகுது.
ஒரு தேங்காய்.
ஒரு தாங்க நூற்றி ஐம்பது இருநூற்றி முப்பது வரையும் போகுது.
என்னது முழுமையாக தெரியாமல் சாவச்சேரி அபிவிருத்தி பாட்டு மோசமாக போயிருக்கு.
உங்களோட தொழில் வாய்ப்புகள் எப்படி, வருமானங்கள் எப்படி?
கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி தீபாவளியும் பெருசாக ஒருத்தருக்கும் கை கொடுக்குது. அந்த கந்த சட்டி விதரங்கள் கௌரி போக்குவரத்துகள் நாட்கள்னு சொல்லி முழு பழங்களையும் கொண்டு அடுக்கி வச்சுக்கிறாங்க, எல்லாம் கொட்டி கொண்டிருக்கிறாங்க.
காரணம் என்ன, மழையா இருக்குமாண்டா இல்லை?
மழை இல்லை, மக்களின் வந்து போதியமான நிதி பற்றாக்குறையாக இருக்குது. அதால் இன்றைக்கு இப்படியான நிலைமைக்கு போய் கொண்டிருக்கு. அந்த இப்போ வந்து பிரைவேட்டாக முந்திய வியாபாரிகள் வந்து பல வகைகள் வந்து நம்பி விற்பாங்க. என்ன ஒரு இதனால் வந்து வேண்டு வாங்க கொள்வாங்க. இப்போ இப்போ அப்படியும் வேண்டிய எல்லா சூழ்நிலையிலையும் இருக்குதானே. இப்போ அதே வழியாக அபிவிருத்தி என்றது சாவச்சேரிக்க நீங்களே பார்த்தா தெரியும், பாட்டு மோசமாக இருக்குது. ஒன்றுமே இல்லை. அபிவிருத்தி என்ற கொஞ்சம் வந்து என்ன நடந்திருக்கு ஒரு எனக்கு என்ன தெரியல. எல்லாருமே பாட்டு மோசமாக போய் கொண்டிருக்கிறோம்.